Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த ஹோம குண்டத்தில் போடுற காசு, அந்த ஹோமம் முடிஞ்சவுடன் அந்த காசை எடுத்து அப்படியே மஞ்சள் துணியை சுற்றி அப்படியே நாம் பீரோவில் வைத்து விட்டால் பணம் அப்படியே கொட்டி விடுமா அல்லது கொட்டாதா என்பது பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது இது எப்படின்னா, கோயில்களில் ஹோமம் பண்ணுவாங்க, சில உற்சவ நேரங்களில் ஹோமம் பண்ணுவாங்க, கும்பாபிஷேக நேரங்களில் ஹோமம் பண்ணுவாங்க. இதெல்லாம் நிறைய கோயில்கள் நடக்கும், நாம் பார்த்துருப்போம். அது வைதீக முறை, ஆகம் முறை, சாக்த முறையெல்லாம் நிறைய பல வகைகள் உண்டு. இதெல்லாம் வேதத்தை அடிப்படையாக வைத்து செய்யப்படுவது வைதிக ஹோமம். எல்லாம் நிறைய விஷயங்கள் உண்டு அதில். அதாவது எப்படின்னா, எந்த கடவுளை நினைத்து நாம் ஹோமம் செய்கிறோமோ அதை அக்னி பகவான் நாம் கொடுக்கும் அவிர்வாகங்களை அந்த தேவதைகளிடம் சேர்ப்பித்து விடுவார். அந்த வேலையைத்தான் அக்னி பகவான் செய்கிறார். நாம் எது கொடுக்கிறோமோ அதை அந்த தேவதைகளிடம் சேர்ப்பது, அதுதான் அக்னி பகவான் வேலை. இந்த முறையில் பார்த்தோம்னா சில குறிப்பிட்ட ஹோமங்களுக்கு சில குறிப்பிட்ட பொருட்களை சேர்க்க, மற்றபடி எல்லா பொருட்களையும் சேர்க்கக்கூடாது. சில குறிப்பிட்ட ஹோமங்களில் சில குறிப்பிட்ட பொருட்களை தான் சேர்க்க முடியும். இப்போது பார்த்தோமானால் இந்த பிரத்யங்கரா தேவிக்கு நாம் என்ன செய்வோம்னா, இந்த அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு ஹோமம் பண்ணும் போது நாம் மிளகாய் சேர்ப்போம். ஆனால் அது வேற எந்த தெய்வத்துக்கு எந்த ஹோமங்களையும் சேர்க்கப்பட மாட்டாது. இது உங்களுக்கு நாலேஜுக்கு சொல்றேன். அதனால சில குறிப்பிட்ட ஹோமங்கள் சில குறிப்பிட்ட பொருட்கள் தான் சேர்ப்பாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதன் பிறகு இந்த ஹோமம் செய்யும் போது சில பேர் அந்த தெய்வத்தை ஆவாகனம் செய்வார்கள். அதாவது அந்த தெய்வம் அந்த அக்னியில் வந்து இறங்கி நாம் கொடுக்கிற அவிர்வாகங்களை பெற்றுக்கொள்ளும். இது போன்ற ஹோமங்கள் கூட உண்டு. இந்த மாதிரி ஹோமங்களில் பூர்ணாதியின் போது வஸ்திரம், புஷ்பம், பழம் போன்றவற்றையெல்லாம் நெய்வேத்திய பொருட்கள் எல்லாமே சேர்ப்பார்கள். அன்னம் முதற்கொண்டு சேர்ப்பார்கள். அதில் எல்லாமே சேர்க்கலாம், எல்லாம் சேர்ப்பார்கள். அதில் நாம் இரும்பு காசுகள் போடலாமா என்று நாம் பார்ப்போம். அதாவது அது காசு போடுவது எப்படி என்றால், தங்க காசு போடலாம், வெள்ளி காசு போடலாம். இந்த இரும்பு காசு மட்டும் போடக்கூடாது. எதற்கென்றால் நாம் அந்த ஹோமத்தில் சேர்க்கப்படும் பொருட்கள் எல்லாமே சாம்பலாகிவிட வேண்டும். எனவே தான் இந்த தங்க காசு வெள்ளி காசுலாம் எரிந்து சாம்பலாகிவிடும். இந்த இப்போ யூஸ் பண்ற நாணயங்கள்லாம் இரும்பு தான். அதெல்லாம் போடவே கூடாது. போடுவது பாவம். அது போடுவது அப்படியே இருக்கும், அது காசை உருகாது. அதனால அதெல்லாம் போடக்கூடாது. குறிப்பாக நம்மால் முடியுமானால் தங்க காசு வெள்ளி காசு வைத்து வழிபடலாம், சமர்ப்பித்து வழிபடலாம். இல்லை என்றால் தாராளமாக அந்த ஹோமத்து முன் உட்கார்ந்து நாம் நன்றாக அந்த தெய்வத்தை வழிபட்டாலே போதும், நமக்கு நல்ல பலன்கள் பூர்ணமாக கிடைத்துவிடும். தோஷம் இல்லாமல் எல்லா பலன்கள் கிடைத்துவிடும், அதில் ஒரு சந்தேகம் இல்லை. மாறாக இரும்பு காசு போடுவது என்பது தவறான ஒரு செயல். இதை எக்ஸாம்பிளை பார்க்கணும்னா, குறிப்பாக புனிதமான இடங்களில் புனிதமான Poojai புனிதமான ஹோமம் செய்யும் போது அந்த இடத்துல இரும்பே கொண்டு போகக்கூடாது முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதை நாம் கவனமாக இருக்கணும். இது எப்படின்னா, இப்போ பெரிய பெரிய கோயில்கள் இந்த ஹோமம் பண்ணும்போது பாருங்க, அந்த அர்ச்சகர்கள் எல்லாம் கையில் வாட்ச் கூட போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, வாட்சு கூட ஒரு இரும்பு சேர்ந்த பொருள் தான். ஸோ அதை கையில் வாட்சு கூட இருக்காது. நீங்கள் நல்லா பார்க்கலாம், இது வரைக்கும் பார்க்கலை என்றால் இனிமேலாவது பாருங்கள், கையில் வாட்சு கூட அணிந்திருக்க மாட்டார்கள். அதனால்தான் அந்த இரும்பு பொருட்கள் கூட அங்கே பக்கம் கொண்டு போகக்கூடாது. எனவே அதில் போட்டு நாம் இரும்பு போட்டு அந்த காசு எல்லாம் போட்டு முடிந்தவுடன் காசு எடுத்து அதை நாம் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி பெட்டகத்தில் வைத்தவுடன் நமக்கு பணம் கிடைத்துவிடும் என்பது ஒரு தவறான எண்ணம் தான். பணம் கிடைக்காது, தோஷம்தான் கிடைக்கும். முடிஞ்சா நம்மால் உள்ள செய்யணும். நம்மால் முடிஞ்ச பொருள் வாங்கி கொடுக்கலாம், சமைத்து வாங்கி கொடுக்கலாம், நெய் வாங்கி கொடுக்கலாம், புஷ்பம் வாங்கி கொடுக்கலாம், வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம், எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இல்லையா ஒன்றும் முடியல, பகவான் ஒன்றும் கேட்கல, முன்னாடி உட்கார்ந்து பேசாமல் அந்த ஹோமத்தை வழிபட்டாலே போதும். உங்கள் பிரார்த்தனைகள் மனதுக்குள் சொல்லி கொண்டு அந்த ஹோமத்தை வழிபட்டாலே போதும், உங்களுக்கு எல்லா பலன்கள் பூர்ணமாக கிடைத்துவிடும். பதிலாக காசு போட்டு எடுப்பது என்பது ஒரு தவறான செயல். மங்களானி பவந்து.